பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. எல்லாருமே thank you thank you சொல்லிட்டு ஓடி போயிடுறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஜோரா கை தட்டுங்க படத்துக்கு. நிறைய ஜோரா கை தட்டணும். ஆனா அந்த தட்டுறதுக்கு முன்னாடியே அவங்க முடிச்சிடுறாங்க ஸ்பீச் எல்லாருமே. முதல்ல Zakir Ali, welcome to Tamil cinema, and Vineesh, welcome to Tamil cinema. And more than that, I am very very proud and happy to share the stage with Madhu Ambat sir, India's legendary cinematographer, and he deserves a round of applause. And his contribution to Indian cinema is very big. Malayalam சினிமால அவ்வளோ பெரிய கான்ட்ரிபியூஷன். தமிழ்லயும் வந்து பல அற்புதமான படங்களை கொடுத்த மது அம்பாட் சார் இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபர். நான் வந்து வினீஷ் சொல்லும்போது நான் சொன்னேன், மது அம்பாட் சாரா, அவர் இங்க டைம் கொடுத்தாரு உனக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், இல்ல சார், மது அம்பாட் சார் ரொம்ப பழக்கம், என்னோட மலையாள படத்துல ஃபர்ஸ்ட் அவர் தான் பண்ணாருன்னாரு. அப்போ வந்து எந்த அளவு Madhu Ambat sir is very choosy about films. அவர் என்ன படத்தை பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா ரொம்ப சூசியா படங்கள் பண்ணுவாரு. அப்படி ஒரு படமா ஜோரா கைத்தட்டுங்க படம் பண்ணது வந்து Madhu Ambat sir, you are really great. And in this age, after so many years, 50 years of achievement, you coming and being part of the promotion and supporting a film like this, hats off to you, sir. Hats off to you. God bless you with more health and more films for Indian cinema, for the pride of Indian cinema. Okay, we are really proud of you. And ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க வந்து என் நண்பர் ஸ்ரீதர், அப்புறம் வந்து டீனா மேம்லாம் சொன்னாங்க, நாங்க பாட்டில் அடிச்சோம், யோகி பாபா சார் வந்து எதுவுமே பார்க்கல, எதுவுமே சொல்லனாரு. என் தலையில அடிச்சிருந்தா பிரச்சனை இருக்கும், ஏன்னா மண்டையில ஃபுல்லா ரத்தம் வந்திருக்கும். அவர் தலையில அடிச்சா எங்க வரும், இவ்வளவு முடி இருக்கு, ஒண்ணுமே ஆகாது. பாட்டில தான் உடையுமே தவிர அவர் மண்டையில ஒண்ணுமே அடிபடாது. அதனால பாட்டில் அடிச்சா சும்மா சேஃப் தான். அதாவது அவர் ஹெல்மெட்டை தலையிலே வச்சிருக்காரு, அதனால அவருக்கு பிரச்சனை இல்லை. அதனால வந்து நீங்க எவ்வளவு அடிச்சாலும் அவர் தாங்குவாருமா, இங்க அடிச்சாலும் தாங்கு, அவ்வளவு நல்ல நண்பர். சோ ஸ்ரீதர் வந்து சொல்லும்போது நான் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது என்கிட்ட சொன்னாரு, சார் நான் வந்து பயங்கரமான ஒரு ஆன்டகனிஸ்ட் கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ஸ்ரீதர், வெயிட்டிங் டு வாட்ச். இந்த படத்துல என்ன மாதிரி ஒரு பயங்கரமான ஆன்டகனிஸ்ட் பண்ணியிருக்கேன்னு பார்க்கணும்னு ஆசைப்படுறப்ப வாழ்த்துக்கள். உன்னுடைய நடிப்பு கெரியர் மிக பெருசா வரணும். டீனா மேம், உங்களுடைய ரசிகர் நாங்கெல்லாம், ஆக்ஷன் பேக்ட் நீங்க இந்த படத்துல என்ன மாதிரி கேரக்டர் பண்ணி நீங்க கலக்குறீங்கன்னு பார்க்கணும். அறிவு பாலா, நல்லா பேசுறீங்கப்பா, ஒன்றும் பயம் இல்லை. உன்னை படத்துல நிறைய இடத்துல நல்ல நல்ல விதமா பார்த்து நாங்க சந்தோஷப்படுறோம். உன்னோட வளர்ச்சியை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அதுவும் யோகி பாபு சார் உங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட்டா இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இன்னும் நல்லபடியா நீங்க வரணும். வினீஷ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வினீஷ், உங்களுடைய தமிழ் வரவு, நீங்க ஜோரா கைத்தட்டுங்கன்னு ஒரு நல்ல ஒரு கான்செப்டோட ஒரு படத்தை கொண்டு வந்திருக்கீங்க. என்கிட்ட ஒரு ஒரு மாசமா பேசிட்டே இருக்கீங்க. இந்த படத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் சார், நாளைக்கு காமிக்கிறேன் சார், நாளைக்கு காமிக்கிறேன், நாளைக்கா, அப்புறம் நாளன்னைக்கு காமிக்கிறேன், அப்புறம் நாளன்னைக்கு காமிக்கிறேன் சொல்லிட்டே இருக்காரு. காமிக்கவே இல்லை. கடைசியில நேற்று வந்துட்டு, சார் காமிக்கிறேன் சார், ஆனா நீங்க ஃபங்க்ஷன் வாங்க சார். எங்க ஒரு மாசமா பேசிட்டே இருக்கீங்க படம் காமிக்கிறேன்னு, ஆனா இப்போ வந்து ஈவெண்ட்டுக்கு வாங்கன்னு சொல்றீங்களே என்ன? இல்ல சார், இந்த ஈவெண்ட்டுக்கு வாங்க சார், அப்புறம் படம் காமிக்கிறேன், எனக்கு போனஸ், நான் படம் ஈவெண்ட்டுக்கு வந்தா படம் காமிக்கிறேன்னு. வந்தவொடனே யோகி பாபு சார் கேட்டார், சார் நீங்க படம் பார்த்துட்டீங்களா? இன்னும் காமிக்கல சார் அப்படின்னு சொன்னேன்.
ஸோ வினீஷ், உங்களுடைய அந்த முயற்சி பிடிச்சிருக்கு. அன்பா பேசி எல்லாரும் இது பண்றது. இந்த படமும் அதே மாதிரி நீங்க எந்த அளவு நல்ல என்டர்டெய்னிங்கா எந்த அளவு அன்பா இருக்கீங்களோ அதே மாதிரி இந்த படமும் ரொம்ப சூப்பரா வந்திருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். பார்த்துட்டு இருந்தா நான் நிறைய பேசியிருக்கலாம், அதனால கொஞ்சம் கம்மியா தான் பேச வேண்டியிருக்கு. கடைசியா மட்டும் பேசல, முக்கியமா பேசணும்னா யோகி பாபு சார் பத்தி பேசணும். நான் கலகலப்புல இருந்து நான் அவரோட டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். கலகலப்பு, தியா வேலை சேனகுமார், அது பிறகு பல ஜேர்னி நான் பார்த்திருக்கேன். அவருடைய வளர்ச்சி, அவருடைய சக்சஸ் எல்லாமே அவருடைய உழைப்பு, அவருடைய திறமை, அவருடைய அந்த முயற்சி. இன்ஃபேக்ட் பெரிய இன்ஸ்பிரேஷன் ஃபார் பல பேருக்கு, பல பேருக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். நான் வந்து கலகலப்பு ஷூட்டிங் அப்ப பார்த்திருக்கேன். அங்க காரைக்குடியில ஒரு ஷூட்டிங்ல பின்னாடி நின்றுட்டு ஒரு சின்ன கேரக்டர் சுந்தர் சி சார் கொடுத்தாரு. அப்புறம் தீயா வேலை சேனகுமார், நாங்க வந்து இங்க மயிலாப்பூர்ல ஒரு இடத்துல ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பில்டிங்ல எல்லா அடிதடிகாலும் கூட ஒண்ணா நின்றுட்டு இருந்தாரு. அப்ப நான் ஷூட்டிங்ல இருக்கும்போது பார்க்கும்போது என்கிட்ட வந்து சார் நான் தான் யோகி பாபு அப்படின்னு பேசியிருந்தாரு. அப்பெல்லாம் நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்க்கும்போது ஓகே இவரும் ஒரு கேரக்டர் ஏதோ பண்றாரு அப்படின்னு நினைப்போம். ஆனா அதுக்கு பிறகு என்ன மாதிரி ஒரு வளர்ச்சிகள், என்ன மாதிரி அற்புதமான படைப்புகள். இப்போ சமீபத்துல டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துல அவருடைய காமெடி, அந்த கவுண்டர் காமெடியை அவ்வளவு பேர் அப்ரிஷியேட் பண்ணி அவ்வளவு இடத்துல சிரிக்க வச்சிருந்தார். அந்த படைப்புல அவருக்கு ஸ்கோப் இருந்ததுன்னா அற்புதமான ஒரு நடிப்பை கொடுக்கிற ஒரு கலைஞனா யோகி பாபு இருக்காரு. அவரை நம்ம எல்லாருமே என்கரேஜ் பண்ணணும், வாழ்த்தணும். At the same time சில பேர் வந்து திடீர்னு மேடை கிடைச்சதுன்னா ப்ரொமோஷனுக்கு வரதில்ல, ப்ரொமோஷன் வரதுக்கு 7 lakh கேட்கிறாரு அப்படின்னு சில நண்பர்லாம் சொல்லும் போது எனக்கு ஷாக்கா இருந்தது. ஏன்னா அவரை நான் பல ப்ரொமோஷன்ல பார்த்திருக்கேன். இப்போ இந்த ப்ரொமோஷனுக்கு அவங்க கூப்பிட்ட உடனே அவர் சொன்னது, நான் ஷூட்டிங் போனேன் சார், அதுக்கு முன்னாடி எனக்கு 1 மணி நேரம் நான் வந்துடுறேன் இந்த படத்துக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. ஸோ அதை வந்து என்கிட்ட டைரக்டர் சொல்லும்போது நான் அப்போ வந்து கேட்டேன், எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறாங்க உங்களை பத்தி, எனக்கு தெரியவே இல்லை சார் அப்படின்னாரு. ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரு படைப்பாளியோ இல்ல ஒரு நடிகரையோ குறை சொல்றதுக்கு முன்னாடி உண்மை என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்கும். அந்த படத்துல அவருடைய கேரக்டர் என்ன, எவ்வளவு முக்கியத்துவமான கேரக்டர். அவர் வந்து உண்மையிலேயே இந்த படத்துல அவர் முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஒரு 10-15 நாள் ஆக்ட் பண்ணியிருக்காருன்னா அவரை ப்ரொமோஷன் கூப்பிடுறதுலயும் ஒரு லாஜிக் இருக்கு. அதை ப்ரொமோட் பண்ண வேண்டியது அந்த நடிகருடைய கடமையா நான் பார்ப்பேன். இந்த படத்துல அவர் தான் ஹீரோ, 25 நாள் 30 நாள் நடிச்சிருக்காரு. அப்போ ப்ரொமோஷன் வர்றதுன்றது அவருடைய கடமை, அது வந்திருக்காரு. அப்படி இல்லாம அவரை பல படங்கள்ல நான் பார்த்திருக்கேன் கேமியோ. நான் படங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுன்னு சொல்றேன். அவர் படங்களை கேமியோ கூப்பிடுவாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு 2 சீன்ல இருப்பாரு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் நடிச்சிருக்காரு நினைக்கிறேன் அந்த படத்துல. அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கெல்லாம் அவர் வந்து உட்காரணும்னு நினைச்சுக்கிறது எந்த அளவு நியாயம்னு எனக்கு புரியல. ப்ரொமோஷன் வர்றது இல்லை யோகி பாபு அவர்கள், அவர் வந்து பாஸ் கேட்கிறார் ப்ரொமோஷன் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராங்கான அலிகேஷன் பண்ணும்போது அவர் ப்ரொமோஷன் வரனால பயப்பட வச்சிருவாங்க போல இருக்கு. இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உண்மையிலேயே அவர் அந்த படத்துல என்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு, எத்தனை நாள் நடிச்சிருக்காரு, அவர் ப்ரொமோஷனுக்கு ப்ராப்பரா இன்வைட் பண்ணாங்களா, அதெல்லாம் இன்வைட் பண்ணி அவரோட டேட் வாங்கினாங்களா? ஏன்னா ஒரு நடிகர் வந்து தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது, 10-15 படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு டேட் முன்னாடியே வாங்கணும் ப்ரொமோஷனுக்கு. அந்த டேட்டை வாங்கின பிறகு அவர் வரலன்னா ஏன் வரலன்னு கேட்கறதுல எல்லா நியாயமும் இருக்கு. அது இல்லாம சகட்டு மேனிக்கு மேடை கிடைச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு கலைஞனை எந்த விதத்திலும் பாதிக்க கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஊடக நண்பர்கள் எல்லோருமே அவருக்கு இந்த புரிதலோட அவருக்கு சப்போர்ட் பண்ண நான் எதிர்பார்க்கிறேன். அவரோட அடுத்த படம் நான் பண்றதுக்காக இதெல்லாம் நான் பேசல, உண்மை பேசணும். எப்பவுமே ஒரு கலைஞரை ஹர்ட் பண்ற மாதிரி, அதாவது காயப்படுத்துற மாதிரி நம்ம வார்த்தைகளை சொல்லிட்டு அவர் ஏதோ எல்லா படங்களுக்கும் ஏதோ துரோகம் பண்ற மாதிரி, ஏதோ ப்ரொமோட் பண்ணாம எல்லா படங்களும் இது பண்ற மாதிரி எல்லாம் பேசுறது என்னை பொறுத்தவரைக்கும் ஏத்துக்கே முடியாது. நான் அவரோட வந்து காற்றின் மொழி ஒரு படத்துல வந்து திடீர்னு ஒரு டிஸ்கஷன் போது சொன்னாங்க, சார் அவர் ஒரு கேமியோ பண்ண சொல்லலாம் அப்படின்னும் போது நான் ஃபோன் பண்ணி சொன்ன உடனே சொன்னார், சார் எப்போ சார் வந்துடுறேன் சார், ஷூட்டிங் ஈவினிங் வச்சுக்கலாமா சார், வந்து ஆஃப் டே இல்ல ஃபுல் டே இருந்து என் கூட ஷூட்டிங் பண்ணி முடிச்சு போயிட்டு மறுநாளே வந்து டப்பிங் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாரு. ஸோ நம்ம கூப்பிட்டா போறோம், நம்ம கரெக்டான கேரக்டரா அது இருந்தாலே போறோம். அப்ப அந்த படத்தோட ப்ரொமோஷன் யோகி பாபு சார் வாங்கன்னு கேட்கறது நியாயமே கிடையாது. ஏன்னா அது ஆஃப் டே ஒன் டே வந்துட்டு போனார், ஒரு 2 சீன் வந்துட்டு போனார்ன்றதுக்காக நீங்க ப்ரொமோஷன் வந்து காட்டுச்சு பண்ணுங்கன்றது எந்த வகையில நியாயம்? அந்த மாதிரி நம்ம படைப்புல எந்த அளவு அவருடைய இன்வால்மெண்ட் இருக்கோ அதுபடி அவருடைய டேட்டை கேட்கறதும் ப்ரொமோஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண சொல்றதும் நியாயமான விஷயமா இருக்கும். நம்ம ஊடகங்கள் எல்லோருமே அவருக்கு அந்த வகையில புரிதலோட சப்போர்ட்டா இருக்கணும்ன்றது என்னுடைய கோரிக்கை. இந்த படம் 16ஆம் தேதி வருது. அண்ட் 16ஆம் தேதி ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, 3 கலைஞர்களும் காமெடினா இருந்து இன்னைக்கு அவங்க ஹீரோ நடிக்கிற படங்கள் வருது. ஒண்ணு வந்து சந்தானம் சாரனுடைய டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படின்ற படம், இன்னொன்னு வந்து சூரி சாரனுடைய படம் மாமன் வருது. அட் the same time நம்முடைய யோகி பாபா சாரனுடைய படம் காமெடினா இருந்து அவர் ஒரு மெயின் ப்ரொடகனிஸ்டா இருக்கிற ஜோரா கைத்தட்டு படமும் வருது. 3 காமெடியன்களுடைய படம் ஹீரோவா, காமெடியன்னு சொல்லாம 3 காமெடியன் ப்ரொடகனிஸ்டா நடிக்கிற படம், 3 படங்கள் வருது இந்த 16ஆம் தேதி. கண்டிப்பா தமிழ் சினிமா ஆடியன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட் காத்திருக்குன்னு நினைக்கிறேன். 3 படமும் சிறப்பா வெற்றி அடையணும்னு எதிர்பார்க்கிறேன். ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். ஒருத்தர் சொன்னாரு, எடிட்டர் சொன்னாரு, 6-7 பேர் வந்தாங்க, 6-7 பேர் வந்து எல்லாமே யோகி பாபு சாருக்கு வந்து நாங்க டேட் வாங்க போறோம், நாங்க படம் பண்ண போறோம்னு. யோகி பாபு சார் ஒன்று சொல்றேன், என்கிட்ட வந்து தமிழ் ஃபிலிம் ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன்ல டீடைல்ஸ் அனுப்புவாங்க யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு. பல ப்ரொபோசல் பார்த்தா யோகி பாபு ஹீரோன்னு போட்டிருக்கோம். நான் வந்து கேட்பேன், டேட் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவு உங்களுக்காகவே பல கதைகள் உருவாகிட்டு வருது. பல இயக்குநர்கள் உங்களை நம்பி உங்க மூலமா லான்ச் ஆகி அவங்களுக்கு ஒரு கரியர் கிடைக்காதான்னு காத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய படைப்புகள் வரணும். அட் the same time hero நடிக்கும்போது கொஞ்சம் கம்மியா சம்பளம் வாங்கிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நீங்க காமெடியா பண்ணும்போது பர் டேக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களை நம்பி ஹீரோவா ஒரு படம் நாங்க பண்ணோம்னா எந்த ப்ரொடியூசர் பண்ணாலும் சார் கன்செஷன் சார் அப்படின்னு சொல்லுங்க. என்கிட்ட எஸ்ஜே சூர்யா சார் சொல்லியிருக்காரு, அதை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். எஸ்ஜே சூர்யா சார் என்ன சொல்றாரு, நான் ஒரு தடவை போய் பேசும்போது, சார் வில்லனா நடிக்கிறேன்னு கூப்பிட்டீங்கன்னா எனக்கு இந்த சம்பளம் கொடுக்கணும், நான் ஹீரோன்னு சொல்லுங்க, நீங்க சொல்ற சம்பளத்தை எடுத்துக்கிறேன்னு. சரியா சார்?
ஏத்துக்கிறீங்களா சார்? இங்க இருக்கிற இந்த இது மூலமா எல்லாரும் சொல்றேன், கிளியர் கட்டா அவர் சொல்றாரு. யோகி பாபு சார் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, என்ன ஹீரோவா படத்துல வச்சீங்கன்னா நீங்க பிக்ஸ் பண்ற சம்பளத்தை நான் நடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லா தயாரிப்பாளர்களும் வரப்பிரசாதமா நான் பாக்குறேன். அவருக்கான கதைகள் பலது இருக்கு பல டைரக்டர் கிட்ட. அந்த படங்கள் எல்லாம் யோகி பாபு சார் ஹீரோவா நடிச்சு தமிழ் சினிமாவுக்கு பல வெற்றி படங்களை கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். யோகி பாபு சார், என்றைக்கும் உங்க முருகன் உங்க கூடவே இருப்பாரு, பல வெற்றிகளை கொடுப்பாரு. யாரும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. உங்க வெற்றிகள் பல மடங்கு உயர்ந்துகிட்டே இருக்கும். இன்னும் பல வருஷங்கள் கொடி கட்டி பறப்பீங்கன்னு வாழ்த்து சொல்றேன். இந்த படம் ஜோரா கையை தட்டணும். எல்லா மக்களும் கைத்தட்டி ரசிச்சு மிகப்பெரிய வெற்றி படமா மாத்துவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அண்ட் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you so much.